ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. எல்லாருக்கும் என்னுடைய சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதாவது வருகிற இருபத்தொன்னு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை அமாவாசை, மக அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து எப்படி மகாலய அமாவாசைக்கு எவ்வளோ உன்னதம் இருக்கோ அதே மாதிரி உன்னதம் இந்த தை அமாவாசைக்கு உண்டு. அன்னைக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்ல, சாமி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு புரிகிற மாதிரி, சராசரி மனுஷனுக்கு புரிகிற மாதிரியான ஒரு இதில் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் வந்து இப்போது பெங்களூர், ஓகே, இல்லை நதி இல்லாத, ஓகே, சமுத்திரம் இல்லாத, நதி இல்லாத ஊர், அந்த மாதிரி ஊரில் இருக்கீங்கன்னா என்ன பண்ணலாம்? சமுத்திரத்து பக்கத்தில் இருக்கீங்க, இப்போ சென்னை, மும்பை, ஓகே, அந்த மாதிரி இப்போ பிரகராஜ், கும்ப மகா கும்ப மேளா நடக்கிறது, அந்த மாதிரி இடத்துல இருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம்? கொல்கத்தா, அங்கே வந்து இது இருக்கு இல்லையா, ஸோ சமுத்திரம் இருக்கு. அந்த மாதிரி சமுத்திரத்து பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? திருச்செந்தூர், கன்னியாகுமரி, தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி ஊர்லலாம் இருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது விலாவரியாக எடுத்து சொல்கிறேன். இப்போது பெங்களூர் மாதிரியான ஊரில் இருக்கேன், என்ன பண்ணுறது? என்னால் வந்து புனித நதியை தேடி என்னால் போக முடியாது. சரி, கங்கை செய்ய யமுனை செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு, இந்த இதை வந்து சொல்லி தண்ணியில் இது பண்ணிட்டு அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணலாம். சப்த தீர்த்தமும் அந்த தண்ணியில் இருக்கும், அதை வச்சு நீங்கள் ஸ்நானம் பண்ணலாம். இப்போது சில பேர் வந்து மெட்ராஸ், மும்பை, அந்த மாதிரி சமுத்திரம் இருக்கிற இடமா இருந்தது அப்படின்னாக்க சமுத்திரத்தில் குளிச்சுட்டு சமுத்திரத்தில் நீங்கள் வந்து இந்த பித்ரு தர்ப்பணம் பண்ணலாம். ஓகே, அது ரொம்ப பலனை தரும். ஏன்னா நீங்கள் வந்து சப்த தீர்த்தத்துலையும் பண்ணீங்கன்னா கடைசியில் இந்த சப்த தீர்த்தம் வந்து சமுத்திரத்துக்கு தான் போய் சேர்றது. அந்த சமுத்திரத்தில் போய் பண்ணும்பொழுது உங்களுக்கு பவர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஓகே, பித்ரு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு உகந்த நாள் அமாவாசை. ஸோ அதனால் அன்றைக்கி நீங்கள் வந்து அந்த பித்ரு தர்ப்பணத்தை சமுத்திரம் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து அதை தாராளமாக பண்ணலாம். கர்நாடகாவில் கோகர்ணா தான், கோவா, இங்கெல்லாம் வந்து அற்புதமான இடங்கள் பித்திரு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு. சமுத்திரத்து பக்கத்துலேயே நீங்கள் வந்து இது பண்ணிட்டு தர்ப்பணத்தை பண்ணிட்டு சமுத்திரத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம், ஏன்னா சமுத்திர ஸ்நானங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய சாஸ்திரமே சொல்கிறது, நம்ம தர்மம் சொல்கிறது, வருஷத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் வந்து சமுத்திர ஸ்நானம் பண்ணணும். அது என்ன பண்ணணும்னா உடம்புல இருக்கிற அந்த கெட்ட விஷயங்கள், நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், வியாதிகள் எல்லாத்தையும் வந்து தண்ணியில் அடிச்சுன்னு போயிடும். அதான் நம்மளுடைய சமுத்திர ஸ்நா சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற விஞ்ஞானமே இதான். இன்னைக்கு வந்து காலப்போக்கில் நிறைய பேர் வந்து கிராமத்திலிருந்து நகரத்தை தேடி வந்ததுனால நிறைய பேர் வந்து அந்த நகரத்தில் இருக்கிறவ வந்து they are so married to their own life. ஏதோ பின்னாடி ஓடுறா, ஏதோ பண்ணுறா, ஓகே ரைட், அதாவது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். பட் அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ஸோ நீங்கள் வந்து சமுதிரத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு தர்ப்பணத்தை பண்ணிட்டு நீங்கள் வேற ஏதாவது ஜபம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நதியில் காலை வச்சுட்டு, அதாவது முட்டி அளவுக்கு அட்லீஸ்ட் தண்ணி இருக்கணும். ஓகே, கடலில் நின்றுண்டு முட்டி அளவுக்கு தண்ணியில் நீங்கள் கடலில் நின்றுண்டு உங்களால் உங்களை என்ன உங்களால் என்ன ஜபம் சொ சொல்ல முடியுமோ அதை சொன்னா உங்களுக்கு வைப்ரேஷன்ஸ் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே மந்திர சித்தி ஆகும். மந்திர சித்தி ஆச்சு அப்படின்னாலே உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் இருக்கு. அது இன்னொரு வித்தியாசமான ஒரு பயணம். ஓகே, இது ஒரு இது அன்னைக்கு. அப்புறம் இன்னொன்று என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னாக்க, சில பேர் வந்து பித்தர் தர்ப்பணம் பண்ணிட்டு ஹோமங்கள் பண்ணலாம். ஏதாவது கோவிலில் வந்து உங்கள் ஆற்று பக்கத்துலேயே ஏதாவது கோவில் இருக்கலாம். அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து என்ன Homam பண்ணணும்னு அந்தந்த கோவிலில் என்னென்ன Homam பண்ணுறாலோ அதுக்கு நீங்கள் சங்கல்பத்தை கொடுத்து அதை பண்ணலாம். சில பேர் வந்து அதர்வண பத்திரகாளி Homam பண்ணலாம் அப்படின்னா நல்லது. அன்னைக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துண்டு அந்த ஹோமத்தில் அந்த இது பண்ணேன்னா ரொம்ப விசேஷம். சில பேர் வந்து வெள்ளை எள்ளு போட்டு Homam பண்ணுவோம். அது வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு இது. Because அது வந்து பித்ருக்களுக்கு டைரக்டாக போய் சேரும். ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அது. அது நீங்கள் பண்ணலாம். ஸோ அது ஒன்று. இந்த மாதிரி புனித கஷேத்திரத்துக்கு போயிட்டு அங்கே உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணலாம். பழைமை வாய்ந்த கோவில், இப்போ மதுரை மீனாட்சி கோவில், காஞ்சி காமாட்சி கோவில், மூலப்பிரகாரத்தில் உங்களால் உட்கார முடியலையா, ஓகே ரைட், நோ ப்ராப்ளம், வெளியில் வாங்க. வெளியில் வந்துட்டு வெளிப்பிரகாரத்தில் நீங்கள் வந்து தாராளமாக உட்காரலாம், யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. திருச்செந்தூர் முருகன் கோவில், அங்கெல்லாம் உட்காந்து நீங்கள் தாராளமாக ஜபம் பண்ணலாம். அங்கெல்லாம் வந்து பண்ணலாம், உங்களுக்கு பலன் நல்லா இருக்கும், வைப்ரேஷன்ஸ் நல்லா கிடைக்கும்.
அதுவும் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதெல்லாம் பண்ணலைனாக்கா ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். அதாவது நீங்கள் கோவிலுக்கு போகிறதே எதுக்கு? உங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் போய் அங்கே பண்ணும்பொழுது ரொம்ப ஆத்மார்த்தமாக நீங்கள் நீங்கள் ஜபத்தை பண்ணும்போது பகவானே வந்து அந்த எந்த கடவுளை நீங்கள் நினச்சி ஜபம் பண்ணுறீங்க, இப்போ மகா கணபதி அப்படின்னா அந்த மகா கணபதி உள்ளுக்கு இங்கே எடுத்துட்டு இங்கே எடுத்துட்டு இந்த ஹார்ட்டுக்கும் மைண்டுக்கு இருக்கிற இம்பேலன்ஸ் அது நீங்கள் வந்து ஈஸியாக டிசால்வ் பண்ணலாம், ஈஸியாக நீங்கள் டீல் பண்ணலாம். ஓகே, அந்த அளவுக்கு வந்து அது பவர் உண்டு. ஏன்னா ரூலே இருக்குது சாஸ்திரத்தில், புனித கஷேத்திரத்தில் உட்காந்து ஜபம் பண்ணால் பல பல மடங்கு பலன் உண்டு அப்படின்றது. ஸோ அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள் அப்படிங்கிறதுனால அதை செய்யலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணி பலவிதமான நன்மைகளை நீங்கள் வந்து அடையணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, பண்ணி எல்லாரும் சௌக்கியமாக இருங்கோ, சந்தோஷமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ. சரி, வேற என்னென்னலாம் Homam பண்ணலாம் அப்படின்னாக்க ஸ்ரீ பிரத்யங்கரா சரபசூலினி Homam அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இதெல்லாம் வந்து அதர்வண வேதத்தில் வர்றது தான். ஓகே, அந்த அதர்வண வேதத்துக்கான அதிபதி தான் இந்த பிரத்யங்கரா தேவி. ஸோ அம்பாலை வந்து கெட்டியாக பிடிச்சுட்டு இந்த மாதிரி சகல விதமான தோஷங்கள், சாபங்கள், பாப்பங்கள் அதிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து தை அமாவாசை அன்னைக்கு. ஸோ இதை பண்ணுங்க, சந்தோஷமா இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ. பரிபூர்ண ஆசீர்வாதம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.